வளமுடன். Kambangudi TV நேயர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். பணம் என்றால் அனைவருக்கும் பிடித்தமாக இருக்கும். கோடீஸ்வர யோகம் என்பதை நினைத்து பார்க்கும் பொழுதே சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் தரும் தசா காலம் எது என்று உங்களுக்கு தெரியுமா? ஜாதகப்படி கோடீஸ்வர யோகம் பெறும் அமைப்பு அபூர்வமாகத்தான் இருக்கும். ஜோதிடம் சொல்லும் விளக்கங்கள் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். செவ்வாய் நாலாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடத்துக்கான அதிபதி கிரகங்கள் உரிய நிலையில் பலம் பெற்றிருந்தால் ஒருவர் கோடீஸ்வர குடும்பத்தில் பிறந்து சுகமும் போகங்களும் அனுபவிப்பர். அதேபோல ஜாதகத்தில் குருவும் ஒன்பதாம் அதிபதியும் இணைந்து கேந்திரத்திலோ திரிகோணத்திலோ இருந்தால் அந்த ஜாதகரும் பிறப்பால் கோடீஸ்வரராக இருப்பர். லக்னத்தில் இருந்து எண்ண வரும் ஒன்பதாம் இடத்து அதிபதியுடன் சுபகிரகங்கள் இணைந்து லக்னாதிபதி பலம் பெற்றால் அந்த ஜாதகர் தந்தையின் முன்னேற்றத்தால் பணம் புகழ் பெறுவர். இரண்டாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடத்து அதிபதிகள் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொண்டிருந்தால் அந்த ஜாதகருக்கு குடும்பத்தினால் பாக்கியம் அனைத்தும் கிடைக்கும். பெரும் செல்வந்தராக வாழ்வார்கள். குறிப்பிட்ட லக்னக்காரர்களுக்கு குறிப்பிட்ட கிரகங்களின் தசாகாலம் நடக்கும் பொழுது பெரும்புகழுடன் கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் வாய்ப்பு கிடைக்கும். மேஷம் மற்றும் விருச்சிக லக்னத்துக்கு செவ்வாய் தசை காலம் சிறப்பு தரும். இந்த தசாகாலத்தில் திடீர் யோகங்கள், பொருளாதார முன்னேற்றமெல்லாம் ஏற்படும். சுய ஜாதகத்தை நன்கு ஆராய்ந்து செயல்பட்டால் யோக பலன்களை முழுவதுமாக பெறலாம். ரிஷபம் மற்றும் துலாம் லக்னக்காரர்களுக்கு சுக்கிர திசை நடைபெறும் காலம் உள்ளதாக விளங்கும். மிதுனம் கன்னி லக்னக்காரர்களுக்கு புதன் தசை யோகம் தரும். இந்த தசாகாலத்தில் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றி பெறும். மீனம் மற்றும் தனுசு லக்னத்திற்கு குரு திசை ஏற்றம் தரும். அதிரடி மாற்றங்கள் கிடைக்கும். திடீர் வளர்ச்சி, பணம், புகழ், செல்வாக்கெல்லாம் ஏற்படும். மகரம் மற்றும் கும்பத்துக்கு சனி திசை சிறப்பானது. முயற்சிகளுக்கு இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். பல மடங்கு லாபம் கிடைக்கும். வாக்கும் சொல்லும் உங்களை உச்சம் தொட வைக்கும். சிம்மத்துக்கு சூரிய திசை உகந்தது. சூரியன் தசா காலம் நடைபெறும் பொழுது ஜாதகர் வாழ்க்கையில் சிறப்பான ஏற்றம் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கைகூடும். உங்கள் முன்னேற்றத்துக்கு பலரும் தேடி வந்து உதவி செய்வார்கள்.
கடக லக்னக்காரர்கள் சந்திர திசை நடக்கும் பொழுது பல்வேறு வகைகளில் முன்னேற்றம் கிடைக்கும். சாதாரண நிலையில் இருப்பதாக இருக்கும் சுபகிரக பார்வை பலம் பெற்று லக்னாதிபதி ராசியதிபதி திசை நடந்தால் பெருத்த முன்னேற்றத்தை எளிதில் அடையலாம். அதேபோல் இரண்டாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம் அதிபதிகளின் தசை சுபபலம் பெற்று நடைபெற்று கொண்டிருந்தால் செல்வச் சேர்க்கை வரும், தொழிலில் லாபம் வரும், குடும்ப முன்னேற்றம் போன்றவை உண்டாகும். ஆகவே இதை புரிந்து கொண்டு இந்த சாகாலத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகங்களுக்கு தகுந்தாற்போல் நீங்களும் அந்தந்த சுப கிரகங்களை வழிபட்டு கொடி சுகம் பெற்று வாழ்வீர்களாக என்று வாழ்த்தி வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.